நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு. சோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடைபெறக்கூடிய இந்த தேர்வுல தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட புதிய பாடத்திட்டம் வெளியாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பயிற்சி எடுத்துக்கொண்டிருப்பது மிக்க ஒரு மகிழ்ச்சியை அளிக்கக்கூடிய விஷயம். சோ இன்றைய வீடியோல ஆசிரியர்கள் அடுத்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு அடுத்த கட்டமாக என்ன செய்யணும், இந்த தேர்வு குறித்த அறிவிப்புகள், இந்த தேர்வுக்கான ஆனுவல் பிளான எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில தேர்வு இந்த ஆண்டு நடைபெறுமா, இதுதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கக்கூடிய தகவல், சந்தேகம். அதை இந்த வீடியோல நம்ம முழுமையாக கிளியர் பண்ண போறோம். சோ இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு என்று சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு ஆல்ரெடி புதிய பாடத்திட்டமானது உங்களுக்கு நவம்பர்ல கொடுத்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து தேர்விற்கானதுன்னு கொடுத்துட்டாங்க. சோ அடுத்து வந்து இந்த ஆண்டு இந்த தேர்வு என்பது கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. டிஆர்பில நடத்தக்கூடிய தேர்வுகள்ல இது வந்து பாத்தீங்கன்னா நடத்தக்கூடிய, ஏன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு தேர்வு நடத்தினாதான் அடுத்த ஆண்டுக்குள்ள உங்களுக்கு பணியமர்த்த முடியும். அடுத்து வரக்கூடிய தேர்தலை கணக்கீடு வைத்து உங்களுக்கு இந்த பிஜிடிஆர்பிங்கிறது கம்பல்சரி இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா இந்த அரசு பதவி ஏற்கும் பொழுது அறிவிப்பு கொடுத்திருந்த தேர்வு ஒரே ஒரு தேர்வு தான். கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைவு பெறக்கூடிய சூழ்நிலையில ஒரு தேர்வு தான் நடத்துறாங்க. அப்ப அந்த தேர்வாச்சும் கரெக்டா நடத்தி போஸ்டிங் போடணுங்கிற வழிமுறையானது இருக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சோ இப்ப நம்ம எதிர்நோக்கக்கூடியதுன்னு பாத்தீங்கன்னா புதிய பாடத்திட்டம் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. சோ இந்த புதிய பாடத்திட்டத்துல நம்ம எடுத்துக்கிட்டு அந்த கண்டென்ட்டை அனலைஸ் பண்ணும்போது நம்ம படிக்க வேண்டிய தலைப்புகள், படிக்க வேண்டிய பகுதிகள் சொல்லி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகப்படியான தகவல்களை நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. ஸோ பேசிக்கா இந்த PGTRB எக்ஸாமிற்கு நான் படிக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் பேசிக்கா முதல்ல ஸ்கூல் புக்கை நம்ம கவர் பண்ண வேண்டியது இருக்கு. இந்த ஸ்கூல் புக்குக்கே குறைந்தது ஒரு மாத காலங்கள்ங்கிறது நம்மளுடைய டார்கெட்டா வச்சிருக்கிறோம். ஏன்னா நம்ம தனியார் நிறுவனங்கள்ல குடும்பத்தை பார்க்கக்கூடியதுல ஸோ நம்மளுடைய பணிகளுக்கு அடுத்து ஓய்வு நேரத்துலதான் இதை நம்ம ரெஃபர் பண்றோங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து ஒன் மந்த் கம்பல்சரி இந்த ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு இருக்கும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழாக இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு இலக்கிய வரலாறு புத்தகங்கள், அதே மாதிரி ஹிஸ்டரியா இருக்கிற பட்சத்துல எத்திக்ஸ் புக்கு. ஸோ இதே மாதிரி ஒவ்வொன்றுக்குமே அடுத்த கட்ட புக்ஸ் இருக்கும். அதை அடுத்த கட்டமாக நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு அடுத்துதான் பாடத்திட்டத்தின் அடிப்படையில மூல புத்தகத்துக்குள்ள நம்ம போக வேண்டியது. ஸோ இந்த மூல புத்தகங்கள் தான் இனி வரக்கூடிய வினாக்களின் இருப்பிடமாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. வினாக்களும் அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்குங்கிறதுல நீங்க மூல புத்தகத்தை ப்ரிப்பரேஷன் பண்ணணும். ஒவ்வொரு பாடத்திற்குமே நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல இப்ப தமிழை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்கள் நம்ம ரெஃபர் பண்ணி சொல்றோம். இந்த நாற்பத்தி ஐந்து மூல புத்தகங்களையுமே நம்ம கம்பல்சரி படித்தா மட்டும்தான் இந்த தேர்வுக்குள்ள நம்ம உள்ள போக முடியும். ஏன்னா இப்ப புதியதாக யூனிட் ஒன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உலக செம்மொழிகள் குறித்த தகவல்கள் கொடுத்திருக்கிறாங்க. இன்டெப்தா படிக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு முன்னாடி ஓரலா இருந்தது, இப்ப இன்டெப்தா படிக்கிற மாதிரி இருக்கு. அதே மாதிரி பண்பாட்டு பரவல், அகழாய்வுகள். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு கான்செப்ட். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனி பாடல்கள், இலக்கணத்துல சில டாபிக் உங்களுக்கு கொடுத்திருக்காங்க. யூனிட் நைன் டென் வந்து பாத்தீங்கன்னா புதியதாக உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ரெண்டு யூனிட் உள்ள கொடுத்திருக்கிறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்க வேண்டிய தகவல் யூனிட் நைனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஐந்து புத்தகம் நம்ம ரெஃபர் பண்ணாதான் அந்த யூனிட் நைனை நம்ம வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா முடிக்க முடியும். அதே மாதிரி யூனிட் பத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதற்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு புக்குகள், குறைந்தது ஒரு ஆறு புக்கு இருக்கு. குறைஞ்சது நம்ம படிக்க வேண்டியது ஒரு ஆறு புக்கு இருக்கு. சோ அதுக்கு பிறகு நம்ம அதிகப்படியான புக்கை நம்ம ரெஃபர் பண்ணலாம். ஆனா பேசிக்கா அந்த யூனிட்டுக்கு படிக்க வேண்டியது. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டு யூனிட்டுக்கு நம்ம படிக்க வேண்டிய புத்தகமே பத்து புத்தகம். ஒரு புத்தகத்துக்கு பதினைந்து நாட்கள் வைத்தாலுமே இந்த பத்து புத்தகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிடறோம், எவ்வளவு நாட்கள் வரும்ங்கிறத நீங்களே பார்த்து கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாத காலங்கள். சோ அதுக்கடுத்து ரிவிஷன் இருக்குது, மற்ற யூனிட் இருக்குது. இதே மாதிரிதான் ஒவ்வொரு பாடத்திற்குமே இருக்குது. அப்ப நம்மளுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்டுள்ள பழைய பாடத்திட்டத்தை உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல இணைச்சு ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதத்துக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்திருந்தா கூடயும் நம்ம படிக்க வேண்டிய தகவல்கள் அதிகமா இருக்கு. ஏன்னா கொஸ்டினோட ஸ்டாண்டர்டை பார்க்கும் பொழுது அதிகமாக நம்ம படிக்கணும். இது போக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே, அதுக்கடுத்து நம்மளுடைய பேப்பரை வேல்யூ பண்றதுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். சோ இந்த கட்டத்தை தாண்டி வந்தா தான் நம்மளுடைய மெயின் பேப்பரை வேல்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி அரசு பணி பெறுவதற்கான வழிமுறைகளும் இந்த சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகேல நம்ம எடுக்கக்கூடிய மதிப்பெண்ணை வச்சுட்டேன்.
அப்ப படிக்க வேண்டிய தகவல்கள் எவ்வளவு இருக்குதுங்கிற பட்சத்துல நாள்தோறும் நம்ம அதற்கு ஏற்றாற் போல படிக்கணும். நிறைய ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப கொடுக்கக்கூடிய டெஸ்ட் பேஜ்லயுமே பயணிக்கக்கூடிய நிறைய ஆசிரியர்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணி மதிப்பெண் எடுப்பதை பார்க்கும்போது மிக்க ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. மீதி இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கணுங்கிறது தான் இந்த காணொலியானது நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எப்ப இந்த தேர்வு நடைபெறும்ங்கிறத யாருனாலும் அனலைஸ் பண்ண, இதற்கு முன்னாடி இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைங்கிற கான்செப்ட்ல இருந்த தேர்வானது இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாட்கள் தள்ளி போயிருக்குது. அடுத்து பல்வேறு கட்டுப்பாடுகளுடன் இந்த தேர்வு நடத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்ப நடைபெறக்கூடிய இந்த தேர்வானது ஓஎம்ஆர் பேஸ்டுங்கும் போது நம்மளுக்கு ஒரே கொஸ்டின் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்ப நம்மளுக்கு தேவையானது ஒரே ஒரு காலி பணியிடம். சோ அந்த காலி பணியிடங்களை பெறுவதற்கான வழிமுறை என்ன, அதை இப்ப இருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகும்போது மட்டும்தான் அதை நோக்கி நம்ம பயணிக்கிறோங்கிறதுக்கான கருத்து. உங்களுக்கு ஆனுவல் பிளான், நிறைய பேர் ஆனுவல் பிளான் வரட்டும், ஸோ தேர்வுக்கான அறிவிப்பு வரட்டும்னு உட்கார்ந்துட்டு இருப்பது இந்த பகுதியெல்லாம் எப்படி நம்மளால முடிக்க முடியுங்கிற கேள்விக்குறி உங்களுக்குள்ள பிறந்திருக்கணும். அப்ப அதை அறிவிக்க வேண்டியது டிஆர்பியோட பொறுப்பு. எப்பனாலும் வந்துட்டு போகுது, எனக்கு தேவை இதெல்லாம் நான் முடிக்கணும், முடிச்சு வச்சுட்டு தான் அடுத்து தேர்வை குறித்த அறிவிப்பை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி இருக்கும். தேர்வு நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா நம்ம ரிவிஷன் மட்டும்தான். உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும்போது நான் கொடுக்கக்கூடியது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிவிஷனாக தான் இருக்கும். ஸோ அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவல்களையுமே நம்ம திரட்டி நம்ம உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த காலகட்டத்தை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. புதிய ஆண்டு பிறந்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில இந்த ஆண்டு நமக்கான அரசு பணியை பெற்றுத்தரக்கூடிய ஆண்டாக இருக்கணும். அதற்கான வழிமுறைகளை இப்ப இருந்தே உருவாக்கி பயணிங்க. நிறைய ஆசிரியர்கள் பயன்படுத்தி கொண்டு தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடியது பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தருணத்துல மற்ற ஆசிரியர்களையுமே நம்ம எதிர்நோக்கிறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் நம்மளுடைய தேர்வுகள் குறித்த தகவல்களுக்கு சுபி குழுவோடு இணைந்து உங்களுடைய அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.